மௌனராகம் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நான் உங்கள் RJ Harish. நான் பள்ளிக்கூடம் படிக்கின்ற வயதில் எனது நண்பியுடன் பழகிய ஞாபகங்களுடன் சிறுகதையின் சில வரிகள் அப்படின்னு பகிர்ந்திருக்கிறாரு அட்டாளச்சேனை அப்துல் ரஹ்மான், கோணாவத்தை வீதியிலிருந்து. திரும்பவும் ஒருக்கா உங்கூட பேசினேன். அந்த பழைய நாட்களுக்கு நான் போகணும். அங்கே போய் எதையும் நான் மாற்ற விரும்பலை. எதுவுமே பழையபடி மாறவும் வேண்டாம். நீயும் பழைய மாதிரி நீயா திரும்பி வந்தால் கூட எனக்கு அதுவும் வேண்டாம். ஆனால் அந்த நினைவுகள் ஒரு தடவை அந்த நினைவுகளோட வாழ்ந்துட்டு வந்துடணும், அவ்வளோதான். உன்னை தேடி வந்து மெசேஜ் பண்ணேன் அந்த முதல் நாள் கேட்கும்போது அதற்கு நான் தயங்கி தயங்கி பதிலளித்த வினாடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கங்கள் அதிகரிக்க மார்னிங்கிலிருந்து இப்போ ரொம்ப நேரமாச்சு, நீ போய் தூங்கு, மிச்சத்தை நாளைக்கு பேசிக்கலாம், குட் நைட் அப்படின்னு என்னை நீ வழி அனுப்பி வச்ச அந்த நாட்கள், கண் முழிச்சு மணிக்கணக்கா கோல் பேசிய நாட்கள், கிளாஸ் முடிஞ்சு நீ வந்து மெசேஜ் பண்ணுறப்போ இன்றைக்கி என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு ஆரம்பித்த அந்த நாள், எனக்காக நீ இருக்கன்னு என்னை உணர வச்ச அந்த நாள், உன்னை திரும்பி பார்க்கணும். ஒவ்வொரு சண்டைக்கு பிறகும் சலிப்பு தட்டாமல் மாறி மாறி சமாதானம் பண்ணிக்கிட்டு இதுதான் அன்பு அப்படின்னு மனசில் தேக்கி வச்ச மொத்த ஏக்கத்தையும் திரும்ப ஒரு தடவை உணரணும். நிறைய பேசணும், அதெல்லாம் நீ கேட்கணும். ஆமாம், திரும்ப அந்த நொடிகள் போல அந்த நொடிகளுக்குள்ளே போய் அந்த வாழ்க்கையை பார்த்துட்டு வரணும், அவ்வளவுதான் வேணும் எனக்கு என்று எழுதி அனுப்பியிருந்தார் அப்துல் ரஹ்மான், கோணாவத்தை, அட்டாளச்சேனை 8இலிருந்து.